தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நான்காவது முறையாக நாளை நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டுவரப்பட உள்ளது. சட்டப்பேரவை வரலாற்றில் இதுவரை நடைபெற்ற நம்பிக்கை கோரும் தீர்மானங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
அரசியல் நெருக்கடி ஏற்படும் சூழலில் முதலமைச்சர் பதவி வகிக்கும் ஒருவர் சட்டப்பேரவையில் தனக்கு பெரும்பான்மைக்கு தேவையான ஆதரவு உள்ளது என்பதை நிரூபிப்பதே நம்பிக்கை கோரும் தீர்மானமாகும். இந்த தீர்மானம் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் தனது பெரும்பான்மையை நிரூபித்து ஆட்சியை தொடர முடியும். தமிழக சட்டப்பேரவை வரலாற்றில் இதுவரை மூன்று முறை நம்பிக்கை கோரும் தீர்மானங்கள் ஆட்சியாளர்களால் கொண்டுவரப்பட்டு மூன்றுமே வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற வரலாற்றின் முதல் முறையாக நம்பிக்கை கோரும் தீர்மானம் தாக்கலானது. அன்றைய ஆளுங்கட்சியான காங்கிரஸ் அருப்புக்கோட்டை தொகுதி இடைத்தேர்தலில் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து முதலமைச்சர் ராஜாஜி தனது அரசின் பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை கொண்டு வந்தார். மொத்தம் இருந்த முன்னூற்று ஐம்பத்து இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் இருநூறு உறுப்பினர்களின் ஆதரவுடன் பெரும்பான்மையை நிரூபித்தார் ராஜாஜி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டாம் ஆண்டில் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் பிரிந்து சென்ற தருணத்தில் அன்றைய முதலமைச்சர் கருணாநிதியால் நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அதிமுக எனும் புதிய கட்சியின் வருகையை எதிர்கொண்டு நடைபெற்ற இந்த தீர்மானத்தில் நூற்றி எழுபத்தி இரண்டு உறுப்பினர்களின் ஆதரவுடன் கருணாநிதி வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னர் அதிமுக ஜெயலலிதா அணியாகவும் ஜானகி அணியாகவும் பிரிந்து நின்றபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு நம்பிக்கை கோரும் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த ஜானகி சார்பில் அவை முன்னவர் ஆர் எம் வீரப்பன் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஜெயலலிதாவுக்கு ஆதரவான முப்பத்து மூன்று எம்எல்ஏக்கள் சபாநாயகர் பி எச் பாண்டியனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தொன்னூற்று ஒன்பது உறுப்பினர்களின் ஆதரவுடன் நம்பிக்கை கோரும் தீர்மானம் வெற்றி பெற்றது. ஆனால் அன்றைய தினமே சட்டசபையில் வன்முறை வெடித்தது. இதனால் நம்பிக்கை தீர்மானத்தில் வெற்றி பெற்ற போதிலும் இரண்டே நாட்களில் ஆட்சி கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. ஆட்சியாளருக்கு போதுமான ஆதரவு இல்லை என்ற நிலை வரும்போது எதிர்க்கட்சி அல்லது அதிருப்தி உறுப்பினர் ஒருவரால் கொண்டுவரப்படுவது நம்பிக்கையில்லா தீர்மானமாகும். நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறும்போது முதலமைச்சர் அவையில் பெரும்பான்மையை இழக்கிறார். எனவே அவரது தலைமையிலான அமைச்சரவை கலைக்கப்பட்டுவிடும். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வேறு ஒருவரை முதலமைச்சராக தேர்வு செய்வதற்கோ யாருக்கும் பெரும்பான்மை இல்லையெனில் பேரவையை கலைத்துவிட்டு மறுதேர்தல் நடத்துவதற்கோ இது வழிவகுக்கும்.
தமிழக சட்டப்பேரவையில் இதுவரை பனிரண்டு முறை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. எல்லா தருணங்களிலும் அத்தீர்மானம் தோல்வியடைந்துள்ளது. கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு எம்ஜிஆர் தலைமையிலான அரசின் மீது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் ஆர் உமாநாத் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தார். நாற்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாகவும் நூற்று இருபத்தைந்து பேர் எதிராகவும் வாக்களிக்கவே அத்தீர்மானமும் தோல்வியில் முடிந்தது.